நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் பண்ணுறோம். இந்த வீடியோவில் கருவூல பென்சன் ஓய்வூதியர்களுக்கு 4 மாத அகவிலைப்படி நிலுவைத் தொகை புதிய உத்தரவு என்ன வகையான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக கருவூலம் மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு 4 மாத அகவிலைப்படி நிலுவைத் தொகை அரியர் வழங்குவது பற்றி என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இந்த உத்தரவு யார் பிறப்பிச்சிருக்காங்க, இந்த உத்தரவின் அடிப்படையில் வந்து 4 மாத அகவிலைப்படி எப்பொழுது கிடைக்கும், இதற்கான வழிமுறைகள் எதுவும் பின்பற்றப்படுகிறதா, எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது, இந்த கணக்கீட்டின் அடிப்படையில் கூடுதல் பென்ஷன் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா, இதற்கான வழிமுறைகள் எதுவும் பின்பற்றப்பட வேண்டுமா, என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த 4 மாத டிஏ அகவிலைப்படி நிலுவைத் தொகை ஓய்வூதியர்களுக்கு கிடைக்கும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் வருடத்திற்கு 2 முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி உயர்வு மாற்றியமைக்கப்படுவது வழக்கம். AICPI தரவுகளின் அடிப்படையில் அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு செய்யப்படுவதால் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியிடுவதில் தாமதங்கள் ஏற்படும். அவ்வாறு அறிவிக்கும் பட்சத்தில் முந்தைய மாதத்திற்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை சேர்த்து வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு நிலுவைத் தொகையுடன் அகவிலைப்படி உயர்வை மே மாத சம்பளத்தோடு வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான ஜனவரி முதல் 2% அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். இதைத் தொடர்ந்து அகவிலைப்படி உயர்வு தொடர்பாக நிதித்துறை வெளியிட்டுள்ள அரசாணையில் ஜனவரி 1 முதல் முன்தேதியிட்டு அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதையடுத்து அகவிலைப்படி உயர்வு உத்தரவை செயல்படுத்தும் வகையில் அனைத்து சம்பளம் வழங்கும் அலுவலர்கள், கருவூலம் மற்றும் கணக்குத்துறை அதிகாரிகளுக்கு அத்துறையின் இயக்குனர் சாருஸ்ரீ அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: அகவிலைப்படி உயர்வுக்கான நிலுவைத் தொகை பட்டியலை மே மாதத்தில் ஊதிய பட்டியலுடன் இணைத்து அனுப்பிவிடப்படலாம். அதை சம்பந்தப்பட்ட கருவூலம் மற்றும் கணக்குத்துறை அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டு அகவிலைப்படி உயர்வு நிலுவைத் தொகையுடன் ஊதியம் வழங்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் 8 லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக மத்திய அரசு தனது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி உயர்வை அறிவித்த பின்னர் அந்தந்த மாநில அரசுகள் வந்து தங்களது அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷன்தாரர்களுக்கு அகவிலைப்படி உயர்வை அறிவிக்கும் நடைமுறை பின்பற்றப்படுகிறது. இதன் அடிப்படையில் வந்து 2% அகவிலைப்படி வந்து உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் வந்து அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் செய்யப்படும். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அகவிலைப்படி 2% அதிகரிக்கப்பட்டு 55% அகவிலைப்படி நடைமுறையில் உள்ளது. இதன் அடிப்படையில் வந்து ஜனவரி மாதம், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஆகிய 4 மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை வந்து மே மாத சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதற்கான வழிமுறைகளின் அடிப்படையில் மே மாதம் வழங்கப்பட்டுள்ள சம்பளம் மற்றும் பென்ஷன்தாரர்களுடைய பென்ஷன் அடிப்படையில் கூடுதல் சம்பளம் மற்றும் அதிகப்படியான பென்ஷன்கள் வழங்குவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் வந்து ஒவ்வொரு மாதமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்று ஓய்வூதியர்களுடைய பென்ஷனும் அரசு ஊழியர்களுடைய சம்பளம் வந்து வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் இந்த மே மாதம் வந்து மே மாதம் 30ஆம் தேதி அல்லது 31ஆம் தேதி அரசு ஊழியர்களுடைய சம்பளம் மற்றும் பென்ஷனுடன் சேர்த்து கூடுதலாக 4 மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த அறிவிப்புகள், உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் இருக்கு. வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.